தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றது முதல் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இல்லை என்ற வாதம் பொதுமக்கள் மத்தியில் நிலவி வந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டின் விளைவாக பல பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. வேங்கை வயல் சம்பவம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் என தொடர்ந்து விவகாரங்களும் சர்ச்சைகளும் நீண்டு கொண்டே செல்கிறது. இதன் தொடர்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலர் விசாரணைக்காக போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டதாக குற்றச்சாட்டப்படும் சம்பவம் தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த வழக்கில் நேற்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தமிழக அரசை நோக்கியும் காவல்துறையை நோக்கியும் சரமாரியாக கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. எந்த அடிப்படையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பே அஜித்குமார் சிறப்பு விரைவு படையிடம் ஒப்படைக்கப்பட்டார்? இந்த அளவிற்கு அஜித்குமார் தாக்கப்பட அவர் என்ன தீவிரவாதியா என்று நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இப்படி நீதிமன்றமும் மக்கள் மன்றமும் திமுக அரசை வசைபாட முதல்வர் மு.க. ஸ்டாலின் இவ்விவகாரத்தில் மறைந்த அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் நேரடியாக மன்னிப்பு கேட்டு ஒட்டுமொத்தமாக சரண்டரானார். இதையடுத்து உடனடியாக இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்ற முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், வேங்கைவயல் உள்ளிட்ட வழக்குகளில் இதுவரை முதல்வர் சிபிஐக்கு எந்த வழக்குகளையும் மாற்றவில்லை. ஆனால் இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றுகிறார் என்றால் எந்த அளவிற்கு எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் அழுத்தத்தை கொடுத்துள்ளது என்பதை காட்டுகிறது. இது குறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பதிவிட்ட பதிவில், சிவகங்கை அஜித்குமார் வழக்கு தேர்தல் வருவதால் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற பரிந்துரையா? இதே அவசரம் அர்ப்பணிப்பும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஏன் இல்லை? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்ற எதிர்ப்பு தெரிவித்தது ஏன் என்ற கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதே கேள்விகளை தான் ஒட்டுமொத்த தமிழகமும் தற்போது கேட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக பாஜகவின் IT wing நிர்வாகி சங்கி பிரின்ஸ் என்னும் பிரவீன்ராஜ் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். இக்கைது நடவடிக்கை தமிழக பாஜக தொண்டர்களையும் தலைவர்களையும் கொதிப்பில் ஆழ்த்தியுள்ளது. சங்கி பிரின்ஸ் என்னும் பிரவீன்ராஜ் சமூக வலைதளங்களில் பாஜகவிற்கு ஆதரவாக கருத்தாக்கங்களை உருவாக்குவதில் கைத்தேர்ந்தவர் ஆவார். செய்தித்தாள்கள், செய்தி தொலைக்காட்சிகளில் வெளியிடப்படும் ஆன்டி திமுக அரசு செய்திகளை வெளியிட்டு திமுக ஐடி விங்கிற்கு பெரும் குடைச்சலை கொடுத்து வந்துள்ளார். இப்படி இருக்க இவரது கைது அரசியல் நோக்கத்திற்காக நடந்ததோ என்ற எண்ணம் அரசியல் தளத்தில் உருவாகியுள்ளது. மேலும் இந்த கைது குறித்து அண்ணாமலை பதிவிட்டிருப்பதாவது, சமூக வலைதள பதிவுக்காக தமிழக பாஜகவை சார்ந்த திரு பிரவீன்ராஜ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் பெருகி வரும் போதைப் பொருள் பழக்கம், பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், தனியாக வசிக்கும் முதியோர்கள் கொலை செய்யப்படுவது என சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஆயிரம் இருக்க, திமுக அரசின் நிர்வாக தோல்விகள் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகிவிடக் கூடாது என்பதற்காக முழுமையாக தமிழக காவல்துறையை சமூக வலைதளங்களை கண்காணிக்க மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்க முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வெட்கமாக இல்லையா? மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் என அனைவரையும் தரக்குறைவாக விமர்சிக்கும் திமுகவினர் மீது புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு சாதாரண சமூக வலைதள பதிவுகளுக்காக பாஜகவினரை கைது செய்யும் சிறுபிள்ளைத்தனத்தை தொடர்வது சரியல்ல.
ஆட்சி அதிகாரம் நிரந்தரமல்ல என்று அண்ணாமலை பதிவிட்டிருப்பது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.